ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சு, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம உதய பெருமாளை அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. இதை வெளியில நின்று பார்க்குற நம்ம அயலுக்கு சிவாவுக்கும் செம கோபம் வந்து நம்ம சிவா என்ன பண்ணுறாங்கன்னா டேபிள்ல இருந்த ஒரு துணி எடுத்து அந்த இன்ஸ்பெக்டரோட மூஞ்ச வந்து மூடி நம்ம அயலி கையில கொடுத்துட்டு இன்ஸ்பெக்டரை போட்டு அடி அடினா அந்த இடத்துல அடிச்சு வெளுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேராக கீழே தள்ளி விட்டுட்டு ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆகி வெளியில ஓடி வந்ததும் இந்த பக்கம் பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் எழுந்திருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. டேய் யாரா சொல்லு, யார் இப்போ என்ன முகத்தை மூடி பின்னாடி வந்து அடிச்சது சொல்லுடா, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா, எனக்கு தெரியாது சார் அப்படின்னு உதய பெருமாள் சொன்னதும் என்னடா உன்னை அடிச்சதுக்காக ஆட்களை வரவழைச்சு என்ன எண்ணி அடிக்கிறியா அப்படின்னு போது, சார் நீங்க தான் என்ன அடிச்சீங்க, நான் ஒன்றும் உங்களை அடிக்கல அப்படின்னதும் ஐயோ என்னால் எழுந்திருக்க கூட முடியலையே அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் வெளியில வராங்க. நேராக வெளியில வந்து வெளியில இருக்கிற கான்ஸ்டபிள்ஸ் எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. டேய் இப்போ ரெண்டு பேர் வந்து என்ன முகத்தை மூடியா அடிச்சுட்டு போயிட்டாங்க, நீங்க என்ன தடா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு போது, சார் நீங்க தானே கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியில நிக்க சொன்னீங்க, மற்றபடி உள்ள யாரு வந்தா போனா எதுவும் எங்களுக்கு தெரியாது சார், அப்படி யாரும் வரலையே அப்படின்னு அங்க இருந்தவங்க எல்லாரும் சொன்னதும் இன்ஸ்பெக்டர் செம்ம கடுப்பாகிறாங்க. என்னடா எல்லாரும் சேர்ந்து ட்ராமா பண்றீங்களா? இல்ல சார், நீங்க தான் தேவையில்லாம எங்க எல்லாரையும் வெளியில அனுப்பிட்டு அந்த உதய பெருமாளை போட்டு அடிச்சீங்க, இப்போ என்னன்னா எங்க மேல பழி போடுறீங்க, கேமரா வேற ஆஃப் பண்ண சொல்லிட்டீங்க, இல்லைன்னா கேமரா வேற நாம செக் பண்ணி பார்க்கலாம் யாரு உள்ள வந்தா யாரு வெளியில போனா அப்படின்னு எல்லாருமே நம்ம அயலி பேச்சை கேட்டு அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இருக்குடா அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் அடி தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உதய பெருமாள் வந்து சிரிக்காங்க. இங்க பார்த்தோம்னா இந்து வந்து நம்ம இந்திராணி வந்து நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம உதய பெருமாளை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அடி வந்து பலமா விழுந்திருக்கு. சித்தப்பா என்ன சித்தப்பா உங்களுக்கு அடியெல்லாம் விழுந்த மாதிரி இருக்கு அப்படின்னு போதோ, ஆமாமா அந்த இன்ஸ்பெக்டர் யார் பேச்சை கேட்டுட்டு இப்படி பண்றானோ தெரியல, உண்மையை ஒத்துக்க சொல்லி அடிச்சிட்டான் அப்படின்னதும் உடனே இந்திராணி வந்து இன்ஸ்பெக்டர் உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க சித்தப்பா மேலே நீங்க கை வைப்பீங்க, இங்க பாருங்க இவரு அக்யூஸ்ட்ங்கிறதுக்கு எங்கிறதுக்குரிய எந்த ஒரு ஆதாரமும் இப்போ உங்க கையில இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக சித்தப்பாவா அடிச்சீங்க அப்படின்னதும் உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து இங்க பாருமா, எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ஸ்ல வந்து பாத்துக்கோங்க, இங்க பாருங்க அவரு குற்றவாளி குற்றவாளி தான் அப்படின்னதும் ச்சே உங்ககிட்ட எல்லாம் பேசி வேலையே இல்லை, கண்டிப்பா சொல்றேன், இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னுட்டு சித்தப்பா நீங்க கவலைப்படாதீங்க சித்தப்பா, உங்களை வெளியில எடுக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை தானே பண்ணிட்டு இருக்கேன், நீங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க அப்படின்னு போதும் உதய பெருமாள் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப வலிக்குதா அப்படின்னதும் இந்த ஆளுனா அடிச்சே கதையை முடிச்சிருப்பாமா, ஆனா நம்ம அயலியும் சிவாவும் தான் வந்து காப்பாத்தினாங்க அப்படின்னதும் என்ன சித்தப்பா சொல்றீங்க அப்படின்னு இந்திராணி கேட்டதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் உதய பெருமாள் சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம இந்திராணிக்கு தூக்கி வாரி போடுறது, என்ன சித்தப்பா இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்காங்க, நீங்க இதை சாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க, இதனால அவங்க யாரு என்ன ஏதுன்னு தெரிஞ்சா எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா அப்படின்னதும் சரி விடுமா, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இதான் சரியான பதிலடி அப்படின்னு உதய பெருமாள் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்திராணியும் நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு வெளியில வராங்க. அப்போ வெளியில நம்ம அயலி சிவா ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க பண்ண காரியத்தை சித்தப்பா என்கிட்ட சொன்னாரு, நீங்க பண்ணது எவ்வளவு பெரிய காரியம் தெரியுமா, இதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும், என்ன சிவா இப்படி பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும் அண்ணி இதை விட்டா வேற வழி இல்லை, நீ இந்த மாதிரி ஆட்களுக்கு இதான் சரியான பதிலடி அப்படின்னதும் இங்க பாருங்கக்கா, நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வரும்போதோ அதை சும்மா பார்த்துட்டுலாம் எங்களால இருக்க முடியாது அப்படின்னு நம்ம சிவா வந்து சொன்னதும் இந்திராணி இவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு அந்த இடத்துல ரொம்ப பெருமைப்படுறாங்க. சரி வாங்க போகலாம், இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சா சித்தி வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னுட்டு இவங்க நாலு பேர் இதே டைம் வந்து மோனிகாவை தான் காமிக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ பெரிய நியூஸ் தெரிஞ்சிருக்கு, இப்போ நேரடியாக போனோம்னா கண்டிப்பா ரித்திகா வந்து நம்மளை வெறுத்துடுவா, அதனால நாம திட்டம் போட்டு பண்ண வேண்டியதுதான் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா மோனிகா நம்ம இந்திராணியோட சேனல் ஜாக் ஹோல்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஃபோன் போட்டு இப்படி இந்திராணியோட சித்தப்பா உதய பெருமாளை மினிஸ்டரோட கேஸ்ல வந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க, ஆனா நீங்க இப்ப வரைக்கும் அது சம்பந்தமா எதுவுமே நடவடிக்கை எடுக்கலையே அப்படின்னதும் என்ன மேடம் சொல்றீங்க, ஆமா இப்போவே உடனே கிளம்புங்க அப்படின்னதும் உடனே மீடியாக்காரங்களும் அந்த ஜாக் ஹோல்டரும் கிளம்புறாங்க இந்திராணி வீட்டுக்கு. நேரா இந்திராணிக்கு ஃபோன் பண்ணி இங்க பாருங்க மேடம், உங்க சித்தப்பா வந்து கைது ஆகின விஷயத்த நீங்க ஒரு வார்த்தை கூட இன்ஃபார்ம் பண்ணலையே, நாங்க இப்போவே உங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னுட்டு ஜாக் ஹோல்டர் வந்து போனை வச்சுட்டு நேரா கிளம்புறாங்க. உடனே இந்திராணி பதட்டம் அடைகிறாங்க. அப்ப எல்லாரும் வராங்க, என்ன ஆச்சு நீ அப்படின்னு அயலி வந்து கேக்குறாங்க. யாரோ ஒருத்தங்க நம்ம சேனல் ஜாக் ஹோல்டர்கிட்ட வந்து இப்படி சித்தப்பா கைதான விஷயத்த சொல்லியிருக்காங்க, இப்போ சேனல் முழுக்க சித்தப்பா நியூஸ் தான் பரப்ப போகுது அப்படின்னதும் உடனே அயலி சிவா வந்து அந்த இடத்துல ஒரு திட்டம் போட்டுட்டாங்க போல இருக்கு. அப்படின்னு பார்த்து மோனிகா நம்ம இந்திராணியோட ஜாக் ஹோல்டர் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து இறங்குறாங்க. எங்க மேடம் உங்க சித்தப்பா, உடனடியாக அவரை வர சொல்லுங்க அப்படின்னதும் உடனே அயலி வந்து இங்க பாருங்க, எங்க அண்ணியோட சித்தப்பா வந்து கைதானு யாரு சொன்னா, அவரு வெளியூர் போயிருக்காரு, யாரு உங்களுக்கு தவறான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் ஏய் என்ன குடும்பமா சேர்ந்து நாடகம் போடுறீங்களா அப்படின்னு அயலி கேக்குறாங்க.
நம்ம மோனிகா கேட்குறாங்க. உடனே இந்திராணி வந்து இங்கே பாரு, தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் அதுவும் எங்கள் பெர்மிஷன் இல்லாமல் நீ வந்ததே பெரிய தப்பு, இதுக்குள்ளே இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்க மோனிகா ரொம்ப தப்பு பண்ணுற, சித்தப்பா ஒன்றும் இங்கே இல்லை, அவர் வெளியூர் போயிருக்காரு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ஜாக் ஹோல்டர்கிட்ட வந்து மோனிகா சரி வெளியூர் போனவர் ஃபோனெல்லாம் பேச முடியல, எங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் கொஞ்சம் இருங்க ஃபோன் போட்டு தரேன் அப்படின்னுட்டு அயலி வந்து நேராக உதய பெருமாளுக்கு ஃபோன் போட்டு பேச சொல்கிறாங்க. அப்போ ஜியா கோல்டர் வந்து ஃபோனை அட்டன் பண்ணதும் என்ன சரவணன் ரொம்ப ஓவரா அங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா, இங்கே பாருங்க உங்களை வேலையை விட்டே தூக்கிடுவான் அப்படின்னதும் மன்னிச்சிடுங்க சார், யாரோ தகர தவறான தகவல் கொடுத்து நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னுட்டு உடனே இந்திராணிக்கிட்டையும் வந்து மன்னிச்சிடுங்க மேடம், நாங்கள் தவறான இன்ஃபர்மேஷன் கிடச்சி வந்துட்டோம் அப்படின்னுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பினதும் மோனிகா வந்து செம கடுப்பாகிறாங்க. என்ன இந்திராணி தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷப்படுறியா, மானம் போகலன்னு சந்தோஷப்படுறியா, இங்கே பாருங்க எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, சொத்துக்காக கேவலம் இவ்வளோ பெரிய பொய்களை சொல்றவ அவ புருஷனை ஏமாத்தி என்னெல்லாம் பொய் சொல்லிருப்பா அப்படின்னதும் உடனே இந்திராணி அடிக்க எடுக்கிறாங்க. பார்த்தா அயலியே மோனிகாவை அடி வெளுத்தெடுத்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது.